திமுக ஆட்சிக்கு வந்ததும் அதிமுக ஆட்சி காலத்துல கொண்டு வரப்பட்ட மக்களுக்கான நலத்திட்டங்கள் எல்லாத்தையுமே முடக்கி வச்சுட்டாங்க. அதிமுக ஆட்சி காலத்துல தான் 7.5% உள் இட ஒதுக்கீடு கொண்டு வந்தாங்க. இந்த உள் இட ஒதுக்கீடு காரணமா கிட்டத்தட்ட 9 மாணவ மாணவியர்கள் திருவண்ணாமலை மாவட்டத்துல மட்டுமே பயனடைஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை தொடர்ந்து அம்மா மினி கிளினிக், இது வந்து எல்லா மக்களுமே பயனடைஞ்ச ஒரு விஷயம். ஆனா இப்ப இந்த விஷயமே இல்லாம முடக்கி வச்சிருக்கு திமுக அரசு. தாலிக்கு தங்கம், மடிக்கணினி திட்டம், இந்த மாதிரி பல திட்டங்களை அதிமுக அரசு மக்கள் பயன்படுற வகையில கொண்டு வந்தாங்க. மக்கள் பயன்படுற விஷயமா இருந்தாலும் அது அதிமுக செஞ்சது அப்படின்ற ஒரே ஒரு காழ்ப்புணர்ச்சி காரணமா திமுக அது எல்லாத்தையும் முடக்கி வச்சிருக்கு அப்படின்னு எடப்பாடியார் இந்த இடத்துல பேசியிருக்காரு. அது என்ன அப்படின்றத இந்த வீடியோல பார்க்கலாம்.
இன்றைக்கு தமிழகத்தில் பல மருத்துவமனையில் மருத்துவர்கள் இல்லை, செவிலியர்கள் இல்லை, மருத்துவ உதவியாளர்கள் இல்லை, பொதுமக்களுக்கு முறையாக சிகிச்சை அளிக்க முடியாத அவல நிலை இந்த ஆட்சியிலே பார்க்கப்படுகிறது. இதே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே ஏழை எளிய ஒடுக்கப்பட்ட நசுக்கப்பட்ட மக்களுக்கு இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் 15 லட்சம் மருத்துவ முகாம்களை நடத்தி ஆங்காங்கே அந்த மக்களை பரிசோதனை செய்து அவர் உடலில் ஏதாவது நோய் ஏற்பட்டால் உடனுக்குடன் தக்க சிகிச்சை அளித்து உதவி செய்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். இன்றைக்கு கிராமம் வரை, கிராமத்திலிருந்து நகரம் வரை 416 நடமாடும் மருத்துவ குழுவை அமைத்து மக்களுக்கு சிகிச்சை அளித்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். அண்ணா திமுக அரசாங்கம் 2011 2021 வரை 10 ஆண்டுல 254 ஆரம்ப சுகாதார நிலையம் கிராமப்புறத்தில் அமைச்சு கொடுத்தோம். அங்க இருக்கின்ற ஏழை மக்களுக்கு அங்கேயே நல்ல சிகிச்சை கிடைக்க வேண்டும். 168 மேம்படுத்தப்பட்ட ஆரம்ப சுகாதார நிலையம் 30 படுக்கை கொண்ட ஆரம்ப சுகாதார நிலையாக உருவாக்கி கொடுத்தோம். அது மட்டுமல்ல, 2000 அம்மா மினி கிளினிக் கிராமத்திலிருந்து நகரம் வரை ஏழை மக்கள் அதிகமாக வசிக்கின்ற பகுதியை தேர்ந்தெடுத்து அங்க ஒரு அம்மா மினி கிளினிக் ஏற்படுத்தி அங்க இருக்கின்ற ஏழை மக்களை அழைத்து அவர்களுக்கு ஏதாவது நோய் ஏற்பட்டால் சிகிச்சை எடுத்தோம். அவர்கள் ஏதாவது அங்கே அவசர சிகிச்சை பெற வேண்டும்னா உடனே அங்க போய் சிகிச்சை பெற்றுக்கலாம். உடனே அங்கே அந்த அங்க இருக்கின்ற மருத்துவமனையில் இருக்கின்ற நம்முடைய மருத்துவர்கள் அவருடைய பரிசோதித்து அவர்களுக்கு தக்க சிகிச்சை அளித்து அவள் குணமடைய செய்யக்கூடிய அற்புதமான திட்டம் அம்மா மினி கிளினிக். அதை திராவிட முன்னேற்ற கழக அரசு வந்தவுடன் ரத்து பண்ணிட்டாங்க. மீண்டும் உங்களுடைய ஆதரவோடு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு அடுத்த ஆண்டு ஆட்சி அமைக்கும். திமுக ஆட்சியில் ரத்து செய்யப்பட்ட அம்மா மினி கிளினிக் அடுத்த ஆண்டு 2000 இல்ல 4000 அம்மா மினி கிளினிக் திறக்கப்படும். 4000. இது கலசபாக்கம் சட்டமன்ற தொகுதி. இதுல பெரும்பாலும் ஏழை மக்கள் அதிகமாக கிராமத்தில் வசிக்கிறார்கள். இந்த மக்களுக்கு அந்தந்த பகுதியிலே நல்ல சிகிச்சை அளிப்பதற்காக அம்மா மினி கிளினிக் அதிக அளவிலே கிடைக்கும் என்பதை தெரிவிச்சுக்கிறேன்.